Order order order. வக்கீல் சார், என்ன போனை நோண்டிட்டு இருக்கீங்க?
ஆர்டர் தான் சார் பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு கெஸ்ட் எல்லாம் வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்காக my food my price ஆப்ல ஃபுட் ப்ரீ புக் பண்ணிட்டு இருக்கேன். அதுல நமக்கு பிடிச்ச டிஷ்ஷுக்கு நம்மளே விலையை நிர்ணயிக்கலாம்.
வாவ், நானும் பண்ணிடுறேன்.
பிரியாணி பாளையத்தின் the brand new app My Food My Price நமக்காக.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளுக்கு தண்ணீர் திறந்து விடுகிற, எல்பிபியிலே தண்ணீர் திறந்து விடுகிற காலத்தை சரியாக நிர்ணயித்து அதற்கு ஏற்ற அடிப்படையிலே பணிகளை முடிக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். துறையினுடைய அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களும் அரசு அதிகாரிகளுக்கு அந்த தகவலை சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பணிகள் மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ எண்பத்தி நாலு இடங்களிலே இந்த பணிகள் நடக்கிறது. அந்த எண்பத்தி நாலு இடங்களிலேயும் எழுபது சதவீதம் அந்த பணி முடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மிச்சம் இருக்கிற முப்பது சதவீதம் ஏறத்தாழ பத்தாம் தேதி அல்லது பதினோராம் தேதிக்குள்ளாக முடிப்பதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே பதினைந்தாம் தேதி தண்ணீர் திறக்கிற பொழுது அந்த பணிகள் அனைத்தும் முடிந்திருக்கும். அந்த வகையிலே அந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பதினைந்தாம் தேதி கண்டிப்பாக தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்பதுதான் நோக்கமாக செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, எல்பிபியிலே எப்படி இந்த கட்டுமானம் செய்ய வேண்டும் என்பதை நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை சொல்லியிருக்கிறது. அந்த நீதிமன்ற வழிகாட்டுதல் படி இது நடக்க வேண்டும் என்றுதான் இப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அது செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. துறையினுடைய அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதை ஆய்வு செய்து ஒவ்வொரு நேரத்திலையும் அவர்களோடு பேசி இதை விரைவுபடுத்துவதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் இப்பொழுது பார்த்தவரை, இன்றைக்கு பார்த்தவரை பணிகள் சிறப்பாக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக பதினைந்தாம் தேதி தண்ணீர் விடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் நாங்கள் பார்த்த பின்னாலே தெரிந்து கொண்டிருக்கிறோம்.
அரசாணை அறுபது படி செய்யறதுக்கு வந்து ஒரு தரப்பு வந்து இன்னும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
சில இடங்கள்ல
நம்ம கவர்மெண்டோட ஸ்டாண்ட் அரசாணை அறுபது படி இது அரசாணை.
இல்லை, அரசாணை இப்போ வந்து கோர்ட் வந்து ஒரு வழிகாட்டுதலை சொல்லியிருக்கு. அதனால் அந்த வழிகாட்டுதல் படி பண்ண வேண்டியது தான் வந்து அரசனுடைய கடமை. அது வந்து பெரும்பகுதி எங்கேயாவது சில இடத்துல சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்காக விவசாயிகள் சொல்லுகிறார்கள். அது என்ன பிரச்சனை என்று நாங்கள் பார்த்து அதை தீர்ப்பதற்கான நடவடிக்கை அதிகாரிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறதோ அதை செயல்படுத்துவதற்கான ஏற்பாடு.
ஏதாவது ஒரு பணி செய்ய முடியாத கால அவகாசம் இல்லாமல் செய்ய முடியாமல் போனால் அது அடுத்த சீசனில் செய்வதற்கான நடவடிக்கை இப்படி ஏற்பாடு செய்து பண்ணிகிட்டு இருக்கிறது.
ஏ பிரிவில் செய்யறது, ஏ ஏ பிரிவில் மாத்திரம் செய்யறதுக்கு சொல்லியிருக்கு.
சில இடம்
பி பிரிச்சுட்டு இந்த
பிரதான கால்வாயில மட்டும்தான் இப்போ
இல்லை நீ அது அது வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
கிளாசிஃபிகேஷன் எதுக்கு தனியா பிரிச்சு? ஆ,
அதில் மெயின் கனால் ஏ பிரிவில் வருகிறது. அந்த மெயின் கனாலில் இருக்கிறது பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ அது பண்ணிட்டாவே தொண்ணூறு பர்சன்ட் பிரச்சனை முடிஞ்சிடும். அந்த இதில் நமக்கு வந்து அது என்ன டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து அந்த இடத்துல டிஸ்ட்ரிபியூட்டரில் வந்து போகிறதில் எல்லா இடத்துலையும் பிரச்சனை இல்லை, சில இடத்துல பிரச்சனை இருக்குது. அதுவும் கூட மதகுகள் தான் பிரச்சனை. மற்ற இடமெல்லாம் வந்து நம்ம மண் வாய்க்காலே கொண்டு போயிட முடியும். இருந்தாலும் அதெல்லாம் ஒழுங்கு பண்ணி கொண்டு போவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு சொல்லிக்கிறது.
மொத்த கிலோமீட்டர் வந்து எவ்வளோ சார்? ஜிஓ எண்பத்தி நாலு இடங்கள் சொல்றீங்க. மெயின் கனால்ல முன்ன அதுல பதினோரு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் ஜிஓல போட்டது.
இல்லை, அது வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதில் மொத்தமாக
இப்போ எக்ஸ்ட்ரா நாலு கிலோமீட்டர் வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஆயிடுச்சு.
இல்லை, அது மொத்தமாக மொத்தமாக இருக்குது.
மொத்த
அது மொத்தமான கணக்கு இப்போ இடத்துல இல்லை. அதனால் வந்து எண்பத்தி நாலு இடத்துல இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்குது. மொத்த கணக்கு என்னங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன்.
ஃபண்டு ஷார்ட்டேஜ் எதுவும் இல்லைங்களா? ஏன்னா ஏற்கனவே இருந்ததுல எழுநூத்தி ஆறு கோடியில எழுநூத்தி நாலு கோடி குறைச்சிருக்காங்க.
இல்லை ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இது இது செய்ய செய்து முடிக்கணுங்கிறத நோக்கம். அதனால் அரசாங்கம் அதை என்ன பண்ணுங்கிறத பார்த்துக்கணும்.
கிளை வாய்க்கால் எந்த ஹிச்சம் வராதா இந்த தண்ணி திறந்து?
இல்லை, கிளை வாய்க்காலில் வந்து ஏற்கனவே மண் வாய்க்காலாக இருந்து போயிட்டு இருந்திருக்கு.
ஏன்னா
இப்போது நமக்கு அதில் வர்ற பிரச்சனையே வந்து எங்கேயாச்சும் மதகுகள் உடைந்திருந்தால் பிரச்சனை. அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு தனி அனுமதியை வாங்கி அதை சரி பண்ணலாமாங்கிறது சொல்லியிருக்கோம். அது ரெண்டு விவசாயிகள் ரெண்டு பக்கமும் பேசி கூட அதற்கான நடவடிக்கை எடுக்கலாம்.
சார், இப்போ சட்டவிரோதமாக தண்ணி
செகண்ட் ஃபேஸ் ஏதாவது எடுக்கிற மாதிரி இருக்குதுங்களா?
ஆ
எடுக்கக்கூடிய அந்த வணிக நிறுவனம்
செகண்ட் ஃபேஸ் இதுலயே திட்டம் ஏதாவது?
செகண்ட் ஃபேஸ்லாம் வந்து இது இல்லை, இது இது வந்து இப்போ முடிக்கிறது. அதுக்கு பின்னாடி வந்து நீதிமன்றத்தில் கோர்ட்டில் இப்போ கேஸ் இருக்குது. அதுக்கு பின்னாடி தான் அதெல்லாம் முடிவெடுக்க முடியும்.
சார், சட்டவிரோதமாக தண்ணீர் எடுக்கக்கூடிய அந்த நீர்ப்பாசனம், அதாவது
சார் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இடங்கள்ல இருநூறு இடங்கள்ல சட்டவிரோதமா தண்ணீர் எடுக்கிறாங்கன்னு சொல்லி விவசாயிகள் இதுல எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லி விவசாயிகள்லாம் குற்றம் சாட்டுறாங்க.
வணிக நிறுவனங்களுக்கு, கல்லூரிகளுக்கு எடுக்கிறோம், அது நீதிமன்றம் கூட உத்தரவு. அது நம்ம என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோமா? அதில்
இல்லை, இப்போ வந்து ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வந்தப்போ தண்ணீர் வந்து கொஞ்சம் நமக்கு ஷார்ட்டேஜ் ஆனப்போ கடுமையாக நடவடிக்கை எடுத்தாங்க. இப்பொழுது அதிகாரிகள் அதில் மிக தெளிவாக இருக்காங்க. எந்த இடத்துல அந்த மாதிரி சட்டவிரோதமாக எடுத்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதில் வந்து எவ்வளவு தூரம் அவங்களுக்கு பிரச்சனை வருமோ அதெல்லாம் வரும். அதனால் அந்த மாதிரி எடுக்கிறவங்க அதிலிருந்து ஒதுங்கிக்கிறது நல்லது.
இல்ல, விவசாயி
ஐம்பத்தாறு இடங்கள்ல
இபி டிசி பண்ணியிருக்கோமா சார்?
விவசாயிகள் வந்து விவசாயிகள் வந்து எடுக்கிற ஒரு சில இடங்கள் எடுக்கிற அந்த விவசாயிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
அதில்
ஆனா வணிக நோக்கத்தில் எடுக்கிற அந்த மாதிரி இடங்களை நடவடிக்கை எடுக்கிறது இல்லைன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லை, வணிக நோக்கத்தில் எடுக்கிற இல்லை வணிக நோக்கத்தில் எடுக்கிறவங்க மீது தான் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதுதான் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். விவசாயிகள் எடுப்பது சில நேரங்களிலே அவர்களுக்கு அந்த உரிமை இல்லாத இடத்திற்கு எடுக்கிறார்கள். அது விவசாயத்திற்காக எடுக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணம் ஒரு மனசு எங்களுக்கு இருந்தாலும், பட்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு மற்ற சட்டங்கள் இதையெல்லாம் பார்த்து அதையும் தடுப்பதற்கான நடவடிக்கை பார்க்க வேண்டும். வ- வணிகத்திற்காக எடுப்பவர்களையும் விவசாயிகளையும் ஒரே மாதிரியாக ட்ரீட் பண்ண மாட்டோம். ஆனால் ரெண்டையும் கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை தான் எடுப்போம்.
இபி டிசி எதுவும் பண்ணியிருக்கோமா சார்?
ஆ
டிஸ்கனெக்ட் எதுவும் பண்ணியிருக்கோமா இபியில் இருந்து?
இபியில் டிஸ்கனெக்ட் பண்ணியிருக்கு. ம்
சார், அங்கீகரிக்கப்படாத வீட்டு மனை பத்திரங்கள் நிறைய என்ன இருக்கு, அது எப்படி?
சார் எதிர்கால
இதை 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 முடிச்சிடலாம். தண்ணி போயிட்டு இருக்குது.
சார் எதிர்காலத்துல தண்ணீர் எதிர்
ஆ
இப்போ மழை பெய்யறதுனால பணிகள் தாமதமாகி நிறுத்தறதுக்கான வாய்ப்பு
இல்லை, அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை.
கடந்த முறையும் இதே மாதிரி தான் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு.
ஆ சரி, இல்லை, இப்போ அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக இருக்காது. மழை பெஞ்சதுன்னா கூட அவங்க வந்து அதை இது பண்ணிடுவாங்க. மழைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பெஞ்சிக்கிட்டு இருக்க போகிறது இல்லை. அதனால் அவங்களுக்கு பெரும்பகுதியான வேலை அந்த கீழ் வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க. இந்த சைடு வேலை தான் டிசி ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டாங்க. அதனால் அது வந்து பெரிய பிரச்சனை இல்லை.
எந்த ஒரு அரசு விழாக்களிலும் மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினரை வந்து கூப்பிடுறதில்ல அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க.
தல சிஎம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் கடிதமே எழுதியிருக்கிறார்கள். அவங்களுக்கும் கடிதம் போயிருக்கிறது.
பாண்டியாறு புன்னம்புழா
ஈரோடு மாவட்டம் தான் குறிப்பாக காளிங்கராயன் வாய்க்கால் திறப்பு விழாக்கு
எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க.
அது என்னன்னு வந்து விசாரிக்க சொல்லலாம்.
எதிர்காலத்தில் நீர் வளத்தை இதில் அதிகரி அதிகரித்திருக்கு பாண்டியாறு புன்னம்புழா. ஏன்னா உங்க இந்தியா கூட்டணி தான் அங்கேயும் ஆட்சி செய்கிறாங்க. அதனால பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஏதாவது நம்ம முதலமைச்சரோ இல்லை அரசோ ஏதாவது நடவடிக்கை எடுத்து அந்த தண்ணியை கொஞ்சம் டைவர்ட் பண்ண எல்பிபியில் அதிகம்
அது நான் அது கமிட்டி போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. நான் அது மேல் மட்டத்தில் கேட்டு அப்புறம் சொல்கிறேங்க.
அரசு போட்டிருக்குதுங்களா பேச்சுவார்த்தைக்கு?
சார், ஆயக்கட்டில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கல்லூரி, வீடுகள், மனைகள். அப்போ வந்து அந்த தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பழைய விவசாயிகளுக்கு இப்போ கூடுதலாக கிடைக்கலாம். ஏன்னா இப்போ கணக்கு வந்து ரெண்டு லட்சத்தி
எலிமினேட் பண்ண
இல்லை, ஆயக்கட்டு பகுதி குறைஞ்சிருக்கு. அது வந்து விவசாய பூமிகள் மற்ற க இதெல்லாம் கன்வர்ஷன் ஆகிடுச்சனால
இவங்களுக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கறதுக்கு வந்து
இல்லை, இப்போ இருக்கிறவங்க தேவையான தண்ணி கிடச்சிட்டு இருக்கு. கூடுதலாக கொடுக்கறது குறைக்கிறதுங்கிறதே இல்லை, தேவையான தண்ணி கொட கிடச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வெளியில் லிஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறவங்கள நம்ம சட்டப்படி அனுமதிக்கிறது இல்லைங்கிறது தான் பிரச்சனை. அதெல்லாம் பேசி நம்ம தீர்க்கலாம். என்ன தண்ணி கூடுதலாக வருது, இப்போ கூடுதலாக வரும்போது யாருமே எதுவுமே சொல்கிறது கிடையாது. விவசாயிகள் எந்த விவசாயிகளும் பேசுகிறது கிடையாது. ஷார்ட்டேஜ் வரும்பொழுது, பற்றாக்குறை வருகிற பொழுது தான் இங்கே தண்ணீர் பத்ததில்லை, அதனால் வழியில் லிஃப்ட் பண்ணுறதை நீங்கள் வந்து நிறுத்தணும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அப்போ தான் வருது.
சார், இப்போ
அதனால் அதெல்லாம் அந்தந்த நேரத்தை பொறுத்து ஒழுங்கு பண்ணுறதுக்கான நடவடிக்கை.
நிறைய வரத்து நல்லா வந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம்
ஆ தண்ணி இல்லாமல் தான் அத்திக்கடவு அவிநாசி லேட் ஆச்சு. இப்போ அதை வந்து கலெக்டர் ஆய்வு பண்ணியிருக்காரு. அந்த தேவையான அளவுக்கு அந்த தண்ணீர் வந்த உடனே அதை திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்கும்.
சார், அங்கீகரிக்கப்படாத வீட்டுமனை பத்திரம் நிறைய லோன்ஸ் வாங்க முடியல, இது பண்ண முடியலன்னு சொல்லி நிறைய எண்ணமே இருக்குது.
இல்லை, அங்கீகரிக்கப்படாத வீட்டுமனை பட்டாக்களுக்காகத்தான் அங்கீகாரம் பெறுவதற்காக நாம் வந்து டைம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அது இப்போ பல முறை கொடுத்து இப்போ வந்து அது முடிஞ்சிருச்சு. தனியாக வாங்கியிருக்கிறவங்க இப்போ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ம அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவில் தனியாக யாராச்சும் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க தனிப்பட்ட முறையில் அந்த சைட்டுக்காக மட்டும் பணம் கட்டி ரெகுலரைசேஷனுக்காக போகிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. அது ஓப்பனாக வச்சுருக்கோம், எப்போ வேணாலும் அவங்க போடலாம். ஆனால் மனைப்பிரிவை உருவாக்குகிறவர் இந்த டெவலப்பர்ஸ் அவங்க வர்றதுக்கு டைம் முடிஞ்சு போச்சு. அதனால் தனித்தனி மனைகள் வாங்கினவங்களுக்கு எப்போ வேணாலும் அவங்க அப்ளிகேஷன் கொடுத்து அவங்க மனைக்கு உண்டான ரெகுலரைசேஷனை வாங்கிக்கலாம்.
சார், ஹைகோர்ட்டில் ஒரு டேரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஜூலை முப்பதுக்குள்ளே கள்ளுக்கடையை வந்து ஏன் திறக்கிறதுக்கு அதை பரிசீலனை பண்ணணும்னு சொல்லிட்டு பரிசீலனை
கேமரா இங்க இருக்கு சார், அப்படி பார்த்து
இது இது இப்போ அது அது எல்லாமே வந்து கோர்ட்லேருந்து சொல்லியிருக்கிறத இப்போ நம்முடைய அட்வொகேட்ஸ் வச்சுட்டு அதிகாரிகளை வச்சுட்டு அதை வந்து தீர ஆலோசித்து தான் நாங்கள் வந்து ஏதாச்சும் பதில் சொல்ல முடியும். அதனால் ஏன்னா கோர்ட்டு சொல்லியிருக்க விஷயம், அதனால் அதை அதை வந்து முழுசாக நாங்கள் வந்து ஆய்வு பண்ணி அவங்க இப்போ ஆய்வு பண்ணி நான் ரிப்போர்ட் தான் கேட்குறாங்க. அதெல்லாம் முழுசாக ஆய்வு பண்ணி அதில் என்ன பண்ண முடியும் என்னங்கிறத அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், மற்ற எல்லா அதிகாரிகளோடும் பேசிவிட்டு அப்புறம் தான் நாங்கள் அதில் ஏதாச்சும் சொல்ல முடியும்.
நீண்ட காலமாக விவசாயிகள் இந்த மாதிரி கள்ளுக்கடைகளை திறக்கணுங்கிறது அவங்க கோரிக்கை இருக்குது. அந்த கோரிக்கை பரிசீலிக்குமா? கோர்ட்டில் ஒன்று கேட்டிருக்காங்க. பட் அந்த கோரிக்கையை வந்து அரசு பரிசீலிக்குமா?
இல்லை, அது அது வந்து நான் அதான் பின்னாடி அதை பற்றி சொல்கிறேன். இது வந்து நிறைய அதை பற்றி பேச வேண்டியிருக்கு. நல்லது கெட்டது எல்லா பிரச்சனைகளும் அதில் இருக்குது. அதை பற்றி நான் பின்னாடி பேசுகிறேங்கிறேன்.
சரி,
சரி, ஓகேண்ணா.
ஏன்னா நேற்று வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கேன். அந்த அறிக்கையில் டாஸ்மாக் இதை பற்றி எல்லாமே சொல்லியிருக்கோம். அது நீங்கள் போட்டிங்கன்னா பரவாயில்ல.
காலி பாட்டிலை பற்றி தான் அதை சொல்லியிருக்கேன்.
ஆமாம், காலி பாட்டில் பற்றியும் சொல்லியிருக்கிறேன்,
இபிஎஸ்
போட்டாச்சு சார்.
எல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். அதனால் உங்களுக்கு வேண்டியது மட்டும் நீங்கள் எடுத்திருக்கீங்க. அதனால் எல்லாமே வந்து பார்த்துட்டு அதை போடுங்க.
சிஏஜி அறிக்கையில குறைபாடுகள் சுட்டி காட்டிருக்காங்க டாஸ்மாக் நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும்.
இல்லை, அந்த குறைபாடுகள் என்ன, எல்லா இதில் பற்றியும் குறைபாடுகள் வருகிற போது அதை சரி செய்ய வேண்டியது அந்த துறையினுடைய வேலை.
பத்து ரூபாய் வாங்கிட்டு தான் இருக்காங்க, இவ்வளவு வருமானம்.
அதை அதை வந்து இல்லை இல்லை அந்த மாதிரி அந்த மாதிரி இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையும் அந்த தவறு நடப்பதில்லை. நாம் என்ன சொல்கிறேன்னா, ஏறத்தாழ இருபத்தையாயிரம் பேர் அதில் வேலை செய்கிறாங்க. இப்படி மொத்தமாக சொல்லி சொல்லி அவங்கள அவமானப்படுத்துறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த இருபத்தையாயிரம் பேர்த்தில் ஏதாச்சும் ஒரு ஒரு பத்து இடத்துல அந்த மாதிரி நடந்ததுனாக்க அதில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் அதில் அதில் வந்து இன்வால்வ் ஆகிருக்கலாம்.
சிஏஜி அறிக்கையில
இருபத்தையாயிரம் பேர்த்தையும் அதுக்குள்ளே கொண்டு வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. நாங்கள் அதை வந்து ஒழுங்கு பண்ணுறதுக்காக எல்லா நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ அதை விட்டுட்டு முக்கியமான வேறு ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து தலைவர் வந்து முந்தானத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு பில்டிங்கு இது இடம், அந்த இடத்துல மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே பில்டிங் கட்டிக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிக்காக ஒவ்வொரு அலு அலுவலகத்திற்கும் போக வேண்டாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணிங்கனாக்க இம்மீடியட்டாக உடனே உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். ஆனால் அந்த ரெக்கார்ட் பூரா போடணும். அதுக்கு உண்டான ஃபீஸ் கட்டிடுச்சுனாக்கா அந்த உடனே அந்த அனுமதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது பொதுமக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறது. நேற்று கூட அந்த பில்டர்ஸு எல்லாருமே வந்தாங்க, டெவலப்பர்ஸ் எல்லாரும் வந்தாங்க. வந்துட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொல்லிட்டு போனாங்க. அந்த இது வந்து பொதுமக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காகத்தான் அந்த விஷயத்தை இங்கே சொல்கிறேன், விளம்பரத்துக்காக அல்ல. பொதுமக்களுக்கு அது போய் சேரணும். இந்த திட்டத்தை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்து இந்த இதில் வா இந்த வாயிலாக நான் சொல்ல விரும்புவது, அதுக்கு என்ஜினியர்ஸ் இருக்காங்க, ஆர்கிடெக்ட் இருக்காங்க. அதை வழிநடத்தக்கூடியவர்கள் முறையாக வழிநடத்தி அவங்க கட் பில்டிங் கட்டி கொடுக்கும்போது விதிமுறைகளுக்கு உட்பட்டு கட்டி கொடுத்துடணும். நாங்கள் அதாவது அரசாங்கம் வந்து டிபார்ட்மெண்ட் வந்து பார்க்காது, அவங்களுடைய அனுமதிக்காக வெயிட் பண்ண வேண்டாம், நீங்கள் கட்டிக்கலாம், அனுமதி தானாக வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம். ஆனால் அதெல்லாம் விதிமுறைகளுக்குள்ளே இருக்கணும். அவங்க அந்த டிராயிங் கொடுப்பாங்க, அந்த அதுக்குள்ளே கட்டணும். ஏன் இவ்வளவு நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்காக அல்ல.
இப்போது ஏற்கனவே ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பில்டிங்க்கு யாரோ ஒருத்தர் பெட்டிஷன் போட்டதுனால சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்து அதெல்லாம் சீல் பண்ண சொல்லி வந்திருக்கு. அது மாதிரி வந்து பொள்ளாச்சியில் வந்து அவங்க சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது இந்த சட்டப்படி கட்டிட்டா இவங்க நிம்மதியாக இருக்கலாம்.
எவ்வளவு நாளைக்குள்ள அதிகாரிகள்
இல்லைனாக்கா அது வந்து அவங்களுக்கு பின்னாடி பிரச்சனையாக போகும். அதனால் இது ஒரு எச்சரிக்கையாக அவங்கள சாதாரண ஜனங்க பண்ணுறாங்க, அவங்களுக்கு இந்த விதிமுறைகளை தெரியாது. எனவே அதில் ஒரு என்ஜினியர் கையில் திடணும். அந்த என்ஜினியர் அதை வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிற வலியுறுத்துறதுக்காகத்தான் நான் இவ்வளவு தூரம் இதை வந்து சொல்கிறேன்.
எவ்வளவு நாளைக்குள்ள அதிகாரிகள் வந்து Certify கொடுப்பாங்க?
Okay sir, okay sir.